இரு குலை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கைகோ மேதகம் நகங்கூர் வைரம் திருநகை முத்துக் கனிவாய் பவளம் சிறந்த வல்லி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் சட்கோணம் துலங்கும் வட்டத்து ஈராரிதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்து அடிபணிந்தால் வாராதிரால் அல்ல ஓலை ஞான வாராகியுமே. மெய் சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிரத்தேந்தி புலால் நினம் நாரக் கடித்துதறி வச்சிரத்தந்த முகப்பணியார் குத்திவாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாலே வாராகி பகைஞரையே. படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடர் கொண்டு தோல் மாலையிட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி 14 உலகம் நடுங்கிடவே. நடுங்கா வகை அன்பர் நெஞ்சினில் புக்கவர் நன்னலரை கொடுங்காலி உண்ண கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டிடும் வார கொங்கையின் மீதேறி இரத்த திலகமிடும் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழிலிதுவே. வேய்க்குலம் அன்னதின் தோளால் வாராகி தன்மை என்பரை நோய்க்குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நொய்தளித்து பேய்க்குலம் உண்ண பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குலம் கவ்வ கொடுப்பால் வாராகி என்னாரணியை. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாச புது மலர்த்தேனால் வாராகியை வாழ்த்திலரே. வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியுமாக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தில் அன்பில் உண்ணி மாலையன் தேவரும் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருத்தி பகைத்தீர் என்னோடறியாமல் முன் வானவர்க்கா சிரித்து புறமெரித்தோன் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்திற்பயிலும் வாராகியன் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதிக்கிட்ட தீ பொறிக்கானும் பகைத்தவர்க்கே.
பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின் மலர்பாதம் தன்னில் பூப்பட்டதுவும் பொறிபட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதுன் செவி கேட்கிலையோ அண்டகோல மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெருவெங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொடிபடயம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகியன் சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயியன் சத்துருவை குத்திரண குடரை பிடுங்கி குலாவி நின்றேன். இத்திசையெங்கும் கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகியன் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவள் நிற்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளில் உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகியன் குலதெய்வமே. மது மாமிசம் தனை தின்பால் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாயடைத்திட உள்ளம் கலங்க கடித்தடித்து விதிர்வாலில் வெட்டி எறிவாள் வாராகியன் மெய் தெய்வமே. ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் வலிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகியன் மலர்கொடியே. தாளும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாலும் படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வருந்துணை என்று வாராகி என்றன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டேம். வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலம் கூறாக்கும் நெஞ்சத்திற் செந்நிறமான குருதி பொங்கச் சேராக்கும் குங்கும கொங்கையிற் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமிப்படையால் தலை வணங்காதவர்க்கே. பாடகச் சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை ஓடவிட்ட கை உலக்கை கொண்டேற்றி உதரம் எல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்தூற்றி குடிக்கும் எங்கள் ஆடக கும்பையினை கொங்கையால் எங்கள் அம்பிகையே. தாம குழலும் குலையும் பொன்னோலையும் தாமரை பூம் சேமக்கலலும் துதிக்க வந்தோருக்கு ஜெகமதனில் வாமக்கரலகலத்தம்மை ஆதி வாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே.
ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவருடலும் கூறாகும் வாளுக்கிரையிடுவாள் கொன்றை வேணியரன் சீரார் மகுட தடியினை சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. தரிப்பால் கலப்பையன் நம்மை வாராகியன் சத்துருவை பொறிப்பால் பொரியல செந்தியிலிட்டு பொரிந்த தலை நெரிப்பால் தலைமண்டை மூளையை தின்று பெண்ணெட்டுடலை உரிப்பால் படுக்க விரிப்பால் சுக்காக உலர்த்துவலேம். ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் தமக்காற்றுவரோ அடலாளி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பையும் உண்டு வாராகி என்னும் மெய் சண்ட பிரசண்ட வடிவி உண்டேம். உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடகாளி சங்கம் வலக்கை இடக்கை என்னும் மெய் சண்ட பிரசண்ட வடிவி உண்டேம். உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடகாளி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்த வாராகியன் மாற்றலர்கள் இலக்கமில்லாத எழில் பெரும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லால் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லிகுடி தேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரங்கொண்டறுப்பால் திரிபுரை ஆனந்தியே. அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோர அலகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலை கெட்ட வையவம் வேறாய் பதைப்புற்று சாவர் கண்டீர் நிலை பெற்ற நேமிப்படையால் தனை நினையாதவரே. சிந்தை தெளிந்துனை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்து அந்தி பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கதமாய் நிந்தனை பண்ணி மதியாத உளுத்தர் நினமருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகினர் பொற்கொடியே. பொறுப்புக்கு மாறு ஆலியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்கடிய மனதிற்குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்புக்கு வாள் என கொள்வாய் வாராகியன் நிற்குணியே. தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவருக்கு வினை வருமோ? நின்னடியவர் பால் மாறிட்டவர் தமை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டியிரு கூறிட்டெறிய வருவாய் வாராகியன் குலதெய்வமே. நரிபரியாக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரியயன் போற்றும் அபிராமி தன்னடியார்க்கு முன்னே சரியாக நின்று தர்க்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியா எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. வீற்றிருப்பால் நவ கோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் களி வந்தணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என் ரங்குசம் பாசம் கையில் கோர்த்திருப்பாள் இவளே.
என்னை ஆளும் குல தெய்வமே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரினல் தவமாறுமை அன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே வாராகி வாராகி தெய்வமே. ஓம் ஐந்தாவது இடம் இருக்கும் பஞ்சமியே போற்றி. ஓம் ஆனை தண்ட நாதாவே தளபதியே போற்றி. ஓம் வந்தனங்கள் கொண்டிருக்கும் சங்கேதா போற்றி. ஓம் வளர்காலம் ஆளும் சமயேஸ்வரியே போற்றி. ஓம் முந்து நெறியால் சமய சங்கேதா போற்றி. ஓம் முன்னிருக்கும் வாராகி போத்திரனியை போற்றி. ஓம் அம்மை சிவா வார்த்தாளி மகாசேனா போற்றி. ஓம் ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்கின்யை போற்றி போற்றி. ஓம் மகா மந்திராய வித்மஹே வராகி மனோகராய தீமஹி தன்னோ உத்தண்ட பைரவ பிரச்சோதயாத். ஓம் மைசத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ உத்தண்ட வராகி பிரச்சோதயாத். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வயம் குர்மகே சமே காமம் காம காமாய மத்யம் காமேச்சரோ வைத்ரதாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நம. கற்பூர தீபம் தர்சயாமி. மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. தேய்பிறை பஞ்சமி பூஜாம் சமர்ப்பயாமி. சகஸ்ரநாம பூஜாம் சமர்ப்பயாமி. குங்கும அர்ச்சனா சமர்ப்பயாமி. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சகலமும் வாராகி அர்ப்பணம், சர்வமும் வாராகி அர்ப்பணம், சகலமும் வாராகி அர்ப்பணம், சர்வமும் வாராகி அர்ப்பணம், சகலமும் வாராகி அர்ப்பணம், சர்வமும் வாராகி அர்ப்பணம், சகலமும் வாராகி அர்ப்பணம்.